வேதங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பெரியவர்களுடைய முயற்சியை தெய்வத்தின் குரல் மூலமாகவும் பரம்பரை பரம்பரையாக பெரியோர்கள் சொல்லியும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அந்த வேதங்களை வேதத்திற்கு உரிய முறையிலே காப்பாற்ற வேண்டும், சாஸ்திரத்தின் வழியிலே காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பல நியம நிஷ்டைகளுடன் அந்த வேத சாஸ்திர பாடசாலைகளை பல இடத்திலே நிறுவி மூன்றும் சேர்த்து வளர்க்கப்பட வேண்டும். அதாவது அத்தியனமும் வளர்க்கப்பட வேண்டும், அர்த்த ஞானமும் வளர்க்கப்பட வேண்டும் சாஸ்திரங்களின் மூலமாக, ஆச்சார அனுஷ்டானங்களும் வளர்க்கப்பட வேண்டும் என்கிற மூன்றையும் சேர்த்ததொரு கல்வி முறையின் மூலமாக பல்வேறு இடங்களிலே குருகுல பாடசாலைகளையும் வேதசாஸ்திர பாடசாலைகளையும் நிறுவி அதற்கு பலவிதமாக ஊக்கத்தை அளித்து திரவிய ரூபத்திலேயும் சரி, சமுதாயத்திலே அவர்களுக்கு மான சன்மானம் கிடைக்க வேண்டும், பாரிதோஷிகம் கிடைக்க வேண்டும், வெகுமதி கிடைக்க வேண்டும், கௌரவம் கிடைக்க வேண்டும், பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயும் பலவிதமான முயற்சிகளை செய்து இன்றைய தினம் நூற்றுக்கணக்கிலே கனபாடிகளையும் சில சாஸ்திரஜர்களையும் நாம் பெற முடிந்திருக்கிறது. அந்த வேத பாடசாலைகள் மேலும் நல்ல முறையிலே வளர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகள் நடந்து கொண்டு வருகின்றன. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.